நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக நட்ஸ் ஐட்டம் வந்திருக்குது. பாதாம், பிஸ்தா, வேப்பர் பிஸ்கட்டு, க்ரீம் பிஸ்கட்டு, அத்திப்பழம், பாதாம், முந்திரி மிக்சிங்கு, வேறு டேட்ஸ் ஐட்டம், ட்ரை ஃப்ரூட்ஸு, அத்திப்பழம், இந்த மாதிரி சாக்லேட் ரோலு, சாக்லேட்டு, இந்த மாதிரி ஃபாரின் ஐட்டம் ஃபஸ்ட்டு குவாலிட்டிலேயும் நம்ம கடையில் வந்துருக்குது. எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியான ஃபுட்டு. பீனட்டு இந்த மாதிரி எல்லாம் மிக்சிங்காக உள்ளது, வால்நட்டு, இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே நம்ம கடையில் கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா அத்திப்பழம், ஸ்டார் கம்பெனி, ஃபஸ்ட்டு குவாலிட்டி, சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா பிஸ்தா, பாதாமு, முந்திரி, திராட்சை, இதெல்லாம் நாலும் ஒரே இதில் பேக்கேஜாக இருக்கும். இன்னும் ஃபாரின் ஐட்டம் நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா முந்திரி, பாதாமு, க்ரீன் திராட்சை, ட்ரை ஃப்ரூட்ஸ், அது மிக்சிங்கில் ஒரே பேக்கிங்லேயே நம்மள்ட்ட இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து வால்நட்டு, பீனட்டு, முந்திரி, பாதாம், பிஸ்தா எல்லாமே மிக்சிங்கில் உள்ளது. இதுவும் ஃபாரின் ஐட்டம் தான், பெஸ்ட்டு குவாலிட்டி. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து வேப்பர் பிஸ்கட்டு. இது வெண்ணிலா ஃப்ளவரு, இதுவும் பன்னெண்டு ஃப்ளவர்ஸ் இருக்குது. பிள்ளைங்களுக்குலாம் நல்லா பிடிக்கும், நல்லாயிருக்கும். இதுவும் ஃபாரின் ஐட்டம் தான். அடுத்து பார்த்திங்கன்னா சாக்லேட் ரோலு. இது பிள்ளைங்களாம் அதிகமாக விருப்பப்படும். உள்ளே ஃபுல்லாக சாக்லேட்டாக இருக்கும். இதுவுமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி தான். சாதாவும் இருக்குது, ஃபஸ்ட்டு குவாலிட்டி இருக்குது. மேக்ஸிமம் நம்ம வந்து பெஸ்ட்டு குவாலிட்டி தான் விற்கிறது. ஒர்த்தாக இருக்கும், விலையும் கம்மி தான். அடுத்து பார்த்திங்கன்னா பிளாக் திராட்சை, ட்ரை ஃப்ரூட்ஸு, நல்லாயிருக்கும் இதுவும். இது உடம்புக்கு ரத்த ஓட்டத்துக்கு இதெல்லாம் ஹெல்த்துக்கு நல்லது. அடுத்து பார்த்திங்கன்னா அத்திப்பழம். அத்திப்பழம் இதுவும் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தான். நார்மலாக உள்ளதும் இருக்குது நம்மள்ட்ட. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து கோல்டன் சாக்லேட், ஃபாரின் சாக்லேட்டு. உள்ளே வந்து பாதாம் இருக்கும். பர்த்டே இது மாதிரி கொடுக்குறதுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா கிவி பழம், ட்ரை ஃப்ரூட்ஸு, கிவிலே ட்ரை பண்ணது. இதுவும் நம்மள்ட்ட இருக்குது, இன்னும் வாங்கிக்கலாம், அதெல்லாம் பெஸ்ட்டு தான். அடுத்து பார்த்திங்கன்னா பிளாக் திராட்சை. இது வந்து நூறு கிராம் உள்ளது. இது விலை கம்மி தான், அறுபது ரூபா தான் வரும். இதுவும் வாங்கிக்கலாம். இதே பேக்கேஜில் பாதாமும் இருக்குது, அதுவும் நூறு கிராம் தான். வேணுங்கிற அதுவும் வாங்கிக்கலாம். இது நூற்றி இருபது ரூபா தான் வருது. இந்த மாதிரி நட்ஸ் ஐட்டம் ஏகப்பட்ட இருக்குது நம்மள்ட்ட, வேணுங்கிற அளவு வாங்கிக்கலாம்.